ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய health tips இல் குறிப்பாக Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, விளக்கெண்ணெய் உள்ளுக்கெடுத்து வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு முறைகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது நம்மளுடைய சித்த மருத்துவங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே குறிப்பாக வயிற்றை சுத்தம் பண்ணிட்டு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுன்னு சொல்லுவாங்க. ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் அதே கேட்டகரியில் ஒரு சில வியாதிக்கு வந்து முதல்ல வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய, வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழிக்கக்கூடிய மாத்திரைகளை தான் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட சொல்லி கொடுப்பாங்க. இதே நீங்கள் ஒரு படி சித்தாவுக்கு போனீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு மருந்து எடுத்தாலும் எந்த வியாதிக்கு எடுத்தாலும் முதல்ல நல்லா வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்கு ராஜபேதி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தலாம் சித்த மருத்துவத்தில். இதில் அதீதமாக வயிறு உப்பச்சம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறீங்க, மாதம் மாதம் கூட ராஜபேதி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒழுங்காக மலம் போகலை, மலஞ்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் இதுதான் ட்ரீட்மெண்ட். வயிற்றை சுத்தம் பண்ணாவே அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. ஆங்கில மருத்துவங்கும் போது நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை பேதி மாத்திரை யூஸ் பண்ணிக்கலாம். அதை டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் மெடிக்கலில் வாங்கணும். அதை விட்டுட்டு நீங்களாக போய் வாங்கிட்டு நாளைக்கு என்னாச்சும் உடலில் பாதிப்பு உண்டாக்கிறாங்க. ஏன்னா செயற்கைக்கு நான் அவ்வளோவா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். இயற்கைக்கு ஓகே. இயற்கையில் வந்து நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ண தேவையில்ல, நீங்கள் தாராளமாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு பாட்டி வைத்திய முறையில் நம்ம விளக்கெண்ணெயை நம்ம வந்து உள்ளுக்கெடுக்கும் போது வயிற்றில் உள்ள அசிடுகள் எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போயிடும் வளவளப்பாக. ஓகேங்களா? ஏன்னா விளக்கெண்ணெயில் அவ்வளோ தன்மைகள் உண்டு. அதேமாரி இது குளிர்ச்சி தான். விளக்கெண்ணெயை பொறுத்த வரைக்கும் குளிர்ச்சி, வயிற்று சுத்தம் பண்ணும். இப்போ ராஜபேதி அப்படிங்கக்கூடிய சித்த மருத்துவத்தில் இனிமான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? பெரிய அளவுக்கு உடலில் பாதிப்பு தராது. ஆனால் ஆங்கில மருத்துவத்தில் பேதி யூஸ் பண்ணுறீங்கன்னா வயிற்றை பிடிச்சி கிள்ளி சூடாக்கி வெளியேற்றுறது தான் அதோடைய தன்மை. இப்போ நாம் வந்து இயற்கையான முறையில் இந்த விளக்கெண்ணையை பயன்படுத்த போகிறோங்க. இது வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் வயிற்றை சுத்தம் பண்ணலாம். அப்போ தான் நம்ம உண்ணும் உணவோ மருந்தோ நல்லா வேலை செய்யும். ஓகேங்களா? இந்த வயிற்று சம்மந்தப்பட்ட கோளாறு இருக்கிறவங்களுக்கு Venpulli வரத்துக்கான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்குதுங்கிறத சித்த மருத்துவம் உறுதி பண்ணுதுங்க. ஓகேங்களா? அதுமாதிரி நம்ம வயிற்றில் பொருட்கள் வந்து தேக்கம் இருக்கக்கூடாது. கழிவுகள் தேக்கம், நோய்களின் வரவு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து 200 ml பாட்டில் இருக்குது. இது வந்து நாம் தயாரிக்கல, ஃப்யூச்சரில் நாம் ஆமண விதை செடிகள் வச்சு நாமளே ரெடி பண்ணுவோங்க. இப்போ வந்து செக்கில் ஆட்டிய சுத்தமான அக்ஷயா விளக்கெண்ணெய் நம்மகிட்ட ஒரு 200 ml இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உயர்தரமான ஆமண விதையில இருந்து சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்டது. சமையலுக்கும் குழந்தைகளுக்கும் மிக சிறந்ததுன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. FSSI சர்டிஃபிகேட்டும் இருக்குது. ஓகேங்களா? சேலம் ப்ராடக்ட் தான் இது. எங்கள் மாவட்டத்தில் தயாரிக்கக்கூடிய கம்பெனியிலேருந்து தான் நம்ம வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறோங்க. இந்த விளக்கெண்ணெய் இதுலேயே இன்னொரு மருத்துவ முறை என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இட்லி தோசைக்கு வந்து நாங்களாம் கிராமத்தில் இந்த ஆமண விதையை தான் வந்து நாங்கள் ஒரு 4-5 பருப்பு உடச்சி உரித்து அந்த விதையை மட்டும் எடுத்து இட்லி மாவோடு போட்டு அரைப்பேங்க. கல்லில் போட்டு ஆட்டுவோங்க. ஏன்னா நல்லா மெது மெது மெதுன்னு உப்பி வரும். ஓகேங்களா? வாங்க இப்போ இதை பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் தேன் எடுத்துக்கோங்க. தேனுடன் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு அல்லது கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வயதுக்கு ஏற்ப கொடுக்கலாம். ஒரு வயதுக்கு மேற்பட்ட குழந்தையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த காலத்தெல்லாம் பிறந்த குழந்தைக்கே வந்து நல்லெண்ணெய் வைக்கிறது, வயிற்று தொப்புள் பகுதியில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறது, வயிற்றுக்கு அதாவது மலம் ஒழுங்காக போகாமல் குழந்தை வந்து பாதிப்புக்குள்ளாரானா அப்போ இதுமாரி தேன் கலந்து இனிமா மாரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? உள்ளுக்கே குழந்தைக்கு. அதை தாண்டி கண்ணுக்கு, மூக்குக்கு, காதுக்குன்னு சொல்லி குளிர்ச்சிக்காக ஃபுல்லாக இந்த நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் தான் வந்து கிராமத்தில் அந்த காலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இது பாட்டி வைத்திய முறை தான், சேஃப்டி வைத்திய முறை தான். ஓகேங்களா? உண்மை சொல்லப்போனால் அதே போல் இதை வந்து இப்போ பெரியவங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கங்க. சிறு குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா, ஒரு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கால் டீஸ்பூன், ஆஃப் டீஸ்பூன் அந்தளவுக்கு எடுத்துக்கங்க. பெரியவங்க ஒரு டீஸ்பூன் நீங்கள் தேவையான அளவுக்கு தேனில் நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் சாயா, ஓகேங்களா, வர காப்பி எடுத்துருக்குறேங்க. கொத்தமல்லி சாயா, அதில் நாட்டு சக்கரை போட்டிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக இது கசக்கும், அதனால் தேன் கூட கலந்து சாப்பிட்டா அது ஒரு மெடிசன்ஸாகவும் செயல்படும், டபுள் விட்டமின்ஸாக கன்வெர்ட் ஆகும். இதுமாரி நான் சாயாவில் வந்து இதை ஊற்றி நம்ம குடிக்க போகிறோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்குங்க. நமக்கு அளவு தெரியறதுனால நான் டேரெக்டாக ஊற்றுறேன். நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்பூனில் அளந்துக்குங்க. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். நம்ம வந்து வாரம் வாரம் கூட நீங்கள் வயிற்றை சுத்தம் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து இது பெனிஃபிட்ஸ் ஆனது. ஓகேங்களா? ஓகே, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்திருக்கோம். இது நல்லா சுடுதண்ணியில் நீங்கள் டீ காஃபி குடிக்கிற மாரி உடனடியாக நம்ம வயிற்றை சுத்தம் பண்ணி மலங்களை வெளியேற்றணும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுடுதண்ணி நீங்கள் வந்து கொதிக்க வச்சு அதில் வந்து இதுமாரி விட்டு நீங்கள் குடிக்கலாம், உடனடியாக வேலை செய்யும். மற்றபடி நீங்கள் தேனில் கலந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நைட்டே கூட கொடுக்கலாம். ஏன்னா நைட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா காலையில் எழுந்திரிச்சோன்னா நல்லா மலம் போயிடும். ஓகேங்களா? அதேமாரி அந்த காலத்தில் ஒரு வேளை வயிற்றால போகுதுன்னா உடனடியாக ஸ்டாப் பண்ணோம்னாலும் அதுக்கான ஃபஸ்ட் எய்ட் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா டாக்டரை அணுகிடணும். ஓகேங்களா? ஃபஸ்ட் எய்டுங்கிறது என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் எய்டுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. அதேமாரி சுடுதண்ணி காய வச்சு அதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு சுகரு கலந்து குடிப்பாங்க. இல்லைன்னா போய் ஜிலேபி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. இதே ஆங்கில மருத்துவமாக இருந்தால், சித்த மருத்துவமாக இருந்தால் அதுக்கான ஒரு கேப்சூல் மாத்திரையும் கொடுத்துருவாங்க. அதனால தான் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சித்தா அல்லது ஆங்கில மருத்துவம்னா நீங்கள் மெடிசன்ஸ் ரிலேட்டடாக மூவ் பண்ணுறதா இருந்தால் கன்சல்ட் பண்ணிக்கணும்னு நம்ம சொல்லுவாங்க. இதுமாதிரி இயற்கை வைத்திய முறைனா அருகம்புல் ஜூஸ் குடிக்கலாம், வயிற்று சுத்தம் பண்ண தினம் தினம் வாரம் ஒரு முறை எடுக்கிறதா இருந்தால் இதுமாதிரி விளக்கெண்ணெய் உள்ளுக்கு எடுக்கலாம். பழம் சாப்பிடலாம். சாப்பிட்ட பின்னாடி ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு பழம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாழைப்பழம் இவ்வளோ அது வந்து நல்லா மோசனை வெளியேற்றும். இதுமாரி இயற்கையானத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. இது வயிற்றை சுத்தம் பண்ணால் வயிற்றில் எந்த ஒரு கழிவுகள் தேக்கம் இருக்காது. கழிவுகளோட தேக்கம் நோயிலுடைய வரவுன்னு அர்த்தம். ஓகேங்களா? குறிப்பாக வெண்புள்ளிக்கு வயிற்றில் வந்து எந்த ஒரு பொருளும் கெடக்கூடாது. அப்படி கெட்டுச்சுன்னா புளிப்பாக கன்வெர்ட் ஆகி Venpulli பரவும். சரும பாதிப்பாளர்கள் அனைவரும் இதே கேட்டகரியில் தான் வருவாங்க. அதனால் கட்டாயம் இந்த வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய ப்ராசஸ் நீங்கள் ஆரம்பிச்சுட்டு பண்ணால் தான் நீங்கள் உண்ணும் உணவோ மருந்தும் கரெக்டாக வேலை செய்யும். இல்லைன்னா வேஸ்ட்டு காஸ்ட்டு, வேஸ்ட்டு டைம். ஓகேங்களா? அதனால் அலர்ஜி தான் வரும், ஃபுட் பாய்சன் தான் ஆகும் ஒழுங்காக ஜீரணமாகலைன்னா. ஜீரணமாகறதுக்கு முதல்ல வயிற்றுல வந்து கழிவுகள் தேங்காமல் அனுப்பணும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இதை குடிக்கலாம்.